வணக்கம் நண்பர்களே. Brain rot, அதாவது மனநலம் சம்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு வகையான ஒரு வித்தியாசமான நோய் நம்மை பாதித்து கொண்டிருக்கிறது. மருத்துவ உலகை மனநல மருத்துவம் பொறுத்தவரையில் இது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத ஒரு நோய், ஆனால் வளர்ந்து வரும் ஒரு நோய். ஏன் உறுதிப்படுத்தப்படாத நோய் என்று கூறுகிறேன் என்றால், இது இப்படித்தான் ஏற்படும், இதற்கு என்னென்ன சிகிச்சைகள் என்று இன்னும் நூறு சதவிகிதம் நாம் வகைப்படுத்தப்படவில்லை. இருப்பினும் இது வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கான மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ ஒரு வளர்ந்து அல்லது வேகமாக பரவி வரும் ஒரு நோயை குறித்த விழிப்புணர்வு வீடியோ தான். இதில் எதுவும் மருத்துவ ரீதியான தரவுகளோ அல்லது மருத்துவ ரீதியான கன்ஃபர்மேஷன்ஸ், உறுதிப்பாடுகளோ இதில் கிடையாது. இருப்பினும் இதை குறித்து, த brain ராட்டை குறித்து முன்னெச்சரிக்கையாக நமது Tamilagam Times நேயர்களுக்கு, சேனல் நேயர்களுக்கு நாம் வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். சரி, இந்த brain rot அப்படின்னா என்ன? உங்களை மொபைல் மொபைல் எல்லாருமே இப்போது ஆல்மோஸ்ட் ஒருத்தருக்கு ரெண்டு மொபைல் இருக்கிற காலங்கள் இது. உங்கள் மொபைல் ஸ்க்ரீனுக்கும் அடிமையாக்கும், மொபைலுக்கு வெளியில் இருக்கும் எதிலையுமே நாட்டம் இல்லாமல் மனநிலை ஏற்பட செய்யும் கவன சிதறல், நீங்கள் பார்க்குற வேலையில் தொய்வு என காலப்போக்கில் உங்கள் செயலாற்றலை குறை குறைத்து விடக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு மனநலம் சார்ந்த ஒரு பிரச்சனை இது. சமூக வலைதளங்களில் அதிகமாக புழங்கத்தொடங்கி இருக்கும் வார்த்தை இந்த brain rot. ஆன்லைன் வாழ்க்கைக்குள் நுழைந்திருக்கும் தலைமுறையின் மனநலம். ஏன்னா the next generation ச மார்க்கெட்டிங் மெத்தடு இப்போ ஆன்லைனுக்கு வந்துச்சு. ஸோ மனநலம், அறிவாற்றல் பா ஆகியவற்றை பாதிப்படையக்கூடிய குறிக்க இது பயன்படுத்தப்படுகிறது. இது brain rot. இந்த ஆண்டுக்கான சொல்லாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் இந்த சொல்லை அறிவித்திருக்கிறது. அப்படின்னா இதனோட இம்பார்ட்டன்ஸ் பார்த்துக்கங்க. இந்த ஆண்டுக்கு இந்த ஆண்டுக்கான சொல்லே இதுதான், brain rot தான். ராட் என்பது முக்கியத்துவம் என்னென்னா, டெக்னாலஜியை பயன்படுத்தும் ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையை தெரிந்து வைக்க வேண்டியது ஏன் அப்படின்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். Brain rot நம்மளுடைய மூ மூளைக்குள்ள புகை மூட்டமாக இருப்பது போன்ற தெளிவற்ற நிலையை அனுபவித்திருப்போம். எப்போவாது த கிளவுடி அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னும் தெரியல, ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி சூழ்ந்திருக்கு அப்படின்னு. இரவு தாமதமாக தூங்குவது, நாள் கணக்கில் சரியான தூக்கம் இல்லாதது, அதிகப்படியான மது அருந்திய அடுத்த நாள் கூட அப்படி இருக்கும், ஒரு செயலற்ற தன்மை இருக்கும். அதுதான் அதுதான் ராட் அப்படி. அந்த நேரத்தில் எந்த விஷயத்தையும் கவனம் செலுத்த முடியாது. உதாரணத்துக்கு ஒரு ஃபோன் வந்தால் கூட உங்களால் அட்டன் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் ஒன்றும் பிஸியாக இருக்க மாட்டீங்க, ஆனால் அட்டன் பண்ண மாட்டீங்க. நாம் வேலை செய்யும் திறன் மங்கிவிடும், எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும், கடுப்பா அல்லது கவலையா, மந்தமா, மனசோர்வு காண காணப்படுவோம். எதை எடுத்தாலும் எரிஞ்சு விடுவோம். இந்த காலத்தில் பலர் நன்றாக தூங்கி மது அருந்தாமல் இருந்தாலும் கூட இதே நிலையை அனுபவிக்கிறாங்க.
முதல் இருந்திருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு நல்லா கூட தூங்கியிருப்பாங்க. ஆனாலும் இந்த நிலை ஏற்படுது. ஏன்? நீண்ட நேரமாக மொபைல் அல்லது கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை எதையாவது பார்த்து கொண்டிருப்பது, இதுதான் இதற்கான காரணமாக முதலிடுகிறது. இதைத்தான் brain rot என அழைக்கிறார்கள். இன்றைய இளைஞர்களை இது வெகுவாக பாதித்திருக்கு அப்படின்னு கண்டறியப்பட்டுள்ளது. மனநல ஆலோசகர் ஆலோசகர் ஒருத்தர் சொல்லும் போது சொல்கிறாங்க, brain ராட்டை மருத்துவ ரீதியாக பிரச்சனையாக இதுவரை அங்கீகரிக்கலை. அதான் முதலில் சொன்னேன், அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணலை. என்றாலும் இந்த பிரச்சனை சமூகத்தில் இருப்பது உண்மை. இது ரெக்கக்னைஸ்டு டிசீஸ் இல்லை. இருந்தாலும் மணிக்கணக்காக சமூக வலைதளங்களில் உலாவது, மொபைல் ஸ்க்ரீனை எந்த நோக்கமும் இல்லாமல் ஸ்க்ரீனை பார்த்துட்டே இருக்கிறது, ஸ்க்ரோல் செய்வது, நாம் ஒரு நாள் அளவுக்கு அதிகமான தகவல்களை பெற்றுக்கொள்கிறோம். நமக்கு தேவையான தகவல் எது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா மிக மிக குறைவாக தான் இருக்கும். நாள் அதாவது பெரும்பாலும் அர்த்தமே இல்லாத தகவல், எதிர்மறை செய்திகள், பொய் செய்திகள் மனதில் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். செலிபிரிட்டிகளுடைய அதிக பணம் செய்து எடுக்கப்பட்ட எடிட் செய்யப்பட்ட புகைப்படங்கள் உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். ஏன்னா செலிபிரிட்டிஸ் வந்து எப்போதுமே அவங்க எடிட் பண்ணி அவங்களுடைய உருவத்தை ஒரு மாதிரி ஸ்க்ரீனைஸ் பண்ணி அவங்க செஞ்ச செயலை உயர்வுபடுத்தி மிகைப்படுத்தி இதெல்லாம் ஒரு இது போட்டிருப்பாங்க. அது உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். முதல்ல எடிட் செய்யப்பட்ட புகைப்படங்கள் உங்களுக்கு நீங்கள் பார்க்கும் மற்றவர்களின் வாழ்க்கை முறை உங்களுடன் ஒப்பிடுவதனால் இந்த மன வருத்தம் ஏற்படும். என்ன, அவர் நல்லா வாழ்கிறாரு, அவருக்கு என்ன, அவர் பாருங்க, அவர் வந்து வெளிநாட்டில் போய் இப்போ உதாரணத்துக்கு ரஜினிகாந்த் வந்து வெளிநாட்டில் குழந்தைகளோட ஷாப்பிங் போனார் அப்படின்னா நம்மளால் நம்ம ஊரில் இருக்கிற ஷாப்பிங் கூட கூட்டு போக முடியாத ஒரு சூழல் இருக்கும். இப்போ இதை எப்படி பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறது தெரியாமல் இருப்போம். ரஜினிகாந்த் அங்கே போயிட்டுருப்பார், நமக்கு ரஜினிகாந்த் மாதிரி பார்க்க முடியலன்ட்டு இருக்கும். இது மாதிரி அது ஒரு மன ஒரு ஒரு மனச்சோர்வு ஏற்படுத்தும், மன வருத்தத்தை ஏற்படுத்தும். நீங்கள் அரை மணி நேரம் சமூக வலைத்தளங்கள் சுற்றி வந்தாலே நம் மனம் பல்வேறு உண உணர்வுகளில் ஊசலாடும். அதிக அளவிலான தகவல்கள், கண்டென்ட்டுகளை உருவாக்கி கிரகிக்க முயலும் போது நமக்கே தவிர்க்க முடியாத மனசோர்வு ஏற்படும். இதனால் நம்முடைய உத்வேகம் குறையக்கூடும். ஏன்னா நம்ம நிறைய கண்டென்ட்டுகள் உள்வாங்குறோம். பாசிட்டிவான உற்சாகம் தரக்கூடிய கண்டென்ட்டுகளை மட்டும்தான் பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் புலன்களுக்கு குளிர்ச்சியான ஒரு வீடியோ பார்க்குறீங்களே என்றால் உங்களுக்கு டொபமைன், அதாவது டொபமைன்னா மகிழ்ச்சிக்கு, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்கன்னா டொபமைன் அப்படிங்கிற ஹார்மோன் தான் சுரக்கும். நீங்கள் அது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கும்போது மீண்டும் மீண்டும் டொபமைன் சுரக்க முடியாமல் உங்களுக்கு ஒரு வகை போதாமை ஏற்படும். ஏன்னா திரும்ப நீங்கள் நிறைய பார்க்குறீங்க, ஆனால் டொபமைன் சுரப்பு கம்மியாக இருக்கும், நம்ம பாடிக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொபைல் ஸ்க்ரீன் கடுமையாகும். அப்போ மொபைலுக்கு வெளியில் எதுவுமே நாட்டம் இல்லாத ஒரு சூழல் ஏற்படும். கவனச்சிதறல், பணிவில் தொய்வு, காலப்போக்கில் இது உங்கள் செயலாற்றலை குறைத்துவிடும்.
இதனுடைய முதல் சிக்கலே தான். டொபமைன் ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு நூறு கிராம் சுரக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம அதிகமான மகிழ்ச்சியான செய்திகள் பார்க்க பார்க்க என்ன ஆகுது, இந்த brain வந்து டொபமைன் சுரப்புக்கு போதாமையினால ஒரு மனசோர்வு ஏற்படுது. சமூக வலைதளத்தில் இருக்க ஒரு பிரச்சனை என்னன்னா F M O, fear of missing out. இதை எஃப்எம்எம்ஓ அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவர்களுக்கு தெரிந்த ஒன்று நமக்கு தெரியாத போது நாம் சமூகத்துடன் ஒசி ஒத்திசைந்து வாழவில்லை அப்படின்னு ஒரு பயம் வரும். ஏன்னா ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்ச மாதிரி போட்டிருக்காங்க, நமக்கு அந்த விஷயம் என்னன்னே தெரியல, அவங்க எல்லாமும் போடுறாங்க, நமக்கு அது ஒன்றுமே தெரியல. இதுவே உங்களுக்கு ஒரு வித பயம், ஐயோ நம்ம ஒரு ஃபேர், நமக்கு இதோட சேர்ந்து வாழ முடியலையோ. இது மனட்டத்தில் ம மனதில் பதட்டத்தை உருவாக்குது. இது அடிக்ஷன். அப்போது ஏதோ தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் திரும்ப திரும்ப அடிக்ஷன் ஏன் வருது அப்படின்னா, தெரியாத விஷயங்கள்லாம் நிறைய அதுலேருந்து தான் தெரியுது, நம்மளே ஒரு கற்பனை உருவாக்கிட்டு அடிக்ஷன் ஆகிடும். அப்போது உற்சாகத்தின் போது கூட மொபைலை அருகில், இப்போல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்சாகமாக இருக்கிறோம் அல்லது உறங்க போகிறோம், தூங்க போகிறோம்னு வச்சுக்கோங்க, அப்போ கூட மொபைலை பக்கத்தில் வச்சுக்குவாங்க. தூக்கத்து நடுவில் எழுந்து மெசேஜ் எதுவும் வந்திருக்கான்னு பார்க்குறது. இது நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். உயிரியல் இரவில் மொ மொபைல் பார்க்கும் பழக்கம் பலருக்கும் இருக்காது. அது நம்முடைய உயிரியல் சுழற்சியில் பல மனம் மற்றும் மனநல பிரச்சனைகள் கூட. உயிரியல் சுழற்சினா பயாலஜிக்கல் சர்க்குலேட், அது ஒரு செயின். இது தூங்கணும், இந்த நேரத்தில் தூங்கணும், இந்த நேரத்தில் சாப்பிடணும், இந்த நேரத்தில் ஓய்வு எடுக்கணும், இந்த நேரத்தில் இது பண்ணிட்டு இருக்கு. Brain rot தினசரி வாழ்வில் அடிமையாகுதல், அடிக்ஷன், மனப்பதட்டம், நெக்ஸ்டி மன அழுத்தம், டிப்ரெஷன், தனிமை, லோன்லினஸ் என அடுக்கடுக்காக பிரச்சனையை உருவாக்கும் சாத்தியங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்துடும் சொல்ல வரல. அப்போ வாழ்க்கை முறையில் என்ன பிரச்சனை? நீங்கள் மெட்ரோவில் ட்ரெயினில் போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யாருமே பேச மாட்டாங்க, மொபைல் பார்த்துட்டே இருப்பாங்க. நண்பர் கூட மொபைலில் பார்த்து தான் பேசிக்கிட்டு இருப்பார். எல்லாரும் காதில் இது மாட்டியிருப்பாங்க, அல்லது ஹெட்ஃபோன் அல்லது இந்த வயர்லெஸ் ப்ளூடூத் ஹெட்செட் எல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க தன்னால் இப்படி சிரிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க யார்ட்டையும் பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா? ஒரே வீட்டில் இருக்கவங்க கூட சாப்பிடுவாங்கன்றதை ரூம்லேருந்து மெசேஜ் அனுப்புவாங்க. எல்லாம் நிறைய வீட்டில் பார்க்கலாம். ஒரு குழந்தை ஒரு விஷயத்தை பேப்பரில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் மொபைலில் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சின்ன வயதில் எதை விதைக்கிறோமோ அதுதான் நம்முடைய ஆளுமையாக மாறும். பெற்றோர், குடும்ப சூழல், பள்ளி, சுற்றம், ஆசிரியர்கள் எல்லாம் சரியாக இருந்தாலும் மொபைலில் இருக்கும் மோசம் உலகம் மோசமானதாக இருக்கிறது பட்சத்தில் அந்த குழந்தையினுடைய ஆளுமை அதிகம் பாதிக்கும். மெயினாக அது குழந்தைகளை பாதிக்கிறது. அதிக நேரம் மொபைலில் வந்து நாம் பார்க்கும் தகவல் பெரும்பாலானவை நமக்கு தேவையில்லாததான். நீங்கள் நல்லா பாருங்கள், நயன்தாரா அந்த அவர் புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்காரு சிவன், அவரை கல்யாணம் பண்ணதுக்கும் நமக்கு என்ன சம்மந்தம்? Nayanthara life is different, is is a celebrity. அது அயன் லேடியா, பித்தளை லேடியா, அது அலுமினியம் லேடியா, இதெல்லாம் போய் நான் நயன்தாராவை குறைச்சி மதிப்பிடலை. ஏன்னா அதிகமாக அதை வந்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு, ஒரு பேச்சுக்கு எனக்கு நமக்கு உண்மை தெரியாது, ஐம்பது கோடி ரூபாய் கொண்டு போய் நெட்ஃப்ளிக்ஸில் விற்றுருக்காங்க அவங்களுடைய திருமண பதிவை.
அதில் யாரோ ஒரு ஒரு செலிப்ரிட்டியோட நடித்த படத்தோட ஒரு சின்ன பகுதியை போடுறதுக்கு அவர் சம்மதிக்கலை, உடனே அவர் வந்து மனுஷனா அப்படின்னு அவங்க சொல்கிறது, அவங்களுக்கும் அவங்களுக்குள்ள பிரச்சனை. ஆனால் நம்ம அதை வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக நம்ம பார்த்துக்கிட்டு இது மாதிரி நிறைய செய்திகள் நமக்கு தேவையில்லாதது தான். இது பவர் ஆஃப் மேக்கப்னு ஒரு வீடியோ இருந்தது. அதில் அடர்த்தியான நிறம் கொண்ட பெண்ணை பல லேயர் மேக்கப்பில் வச்சு பொலிவான பெண்ணாக காட்டுறாங்க. இது பார்க்க நேர்மறையான வீடியோ மாதிரி தோணினாலும் இதை பார்க்க நம்ம ஊர் பெண்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி மறைந்திருக்கும் பாருங்க. நமக்கு நம்ம மூளைக்கு போலியான மகிழ்வை, பொழுதுபோக்கை அளித்து நம் அறிவாற்றலை மந்தப்படுத்தக்கூடியதுதான் இந்த மாதிரி விஷயங்கள். சரி, எவற்றையெல்லாம் தவிர்க்கலாம்? அதிகமாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதை தவிர்க்கணும். யூடியூப்ல நீண்ட நேரம் பார்க்கறது உபயோகமானதுன்னு நான் சொல்கிறது கூட குறைவான நேரம் பாருங்கன்னு தான் சொல்கிறேன். அதிக நேரம் பார்க்க வேண்டாம், யூடியூப்பே பார்க்க வேணாம்னு சொல்லலை. சமூக வலைதளங்களை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இணையத்தில் மாறி மாறி பல விஷயங்களை தேடுவது, அடிக்கடி மெசேஜ் வந்திருக்கான்னு சோதிப்பது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். இதுதான் உங்களுடைய இது. இவற்றை செய்யும்போது நீங்கள் உங்கள் மூளையை அளவுக்கு அதிகமாக தூண்டுகிறீர்கள். டிஜிட்டல் உலகத்தினுடைய தகவல் வெள்ளத்தில் மூழ்கும் போது நீங்கள் brain rot ஆகிருவீங்க. சமூக வலைதள போதை இருப்பவர்கள் அடிக்கடி சமூக வலைதளங்களை செக் செய்யும் பழக்கம் வச்சுருப்பாங்க. நமக்கு எது மெசேஜ் வந்திருக்கா, எத்தனை லைக் வந்திருக்கு, இதை நிறுத்தி நிறுத்த முயற்சி பண்ணிங்கன்னா மனதில் ஒரு வகையான அமைதியின் ஏற்பட்டு மீண்டும் மீண்டும் சமூக வலைதளங்கள் உழவு நிலவு ஏற்படும். இது வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல். இந்த பிரச்சனை இது ஒரு வெளியேறது கடினம் அப்படின்னாலும் அதுக்கு சிறந்த தருணமே தான். அது என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ல, இந்த மாதிரி பழக்கத்துலேருந்து வெளியே வர்றது என்னன்னு முதல்ல தெரியும். இது மாதிரி ஒரு பழக்கம் நம்மளை அடிக்ட் பண்ணுது, ஒரு எங்கேயோ தோன்றி எப்படியோ ஒரு புகை மூட்டை மாதிரி தோணி நம்மளை வந்து ஆக்கிரமிக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா? அதுவே இப்போ வந்து நமக்கு நல்லது. சரி, கேம் விளையாடுவது, சமூக வலைதளங்களை பார்ப்பது, இணையத்தில் தேடு, எந்த இது பண்ணாலும் இது நம்மளை அடிமைப்படுத்திடுது. பயன்படுத்தும் ஒவ்வொரு செயலியிலும் ஸ்க்ரீன் டைம் செட் பண்ணணும். இவ்வளோ நேரம் தான் பார்ப்பேன். செய்தி, சமூக வலைதளங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணுறது, ஆஃப் செஞ்சிடணும். நீங்கள் அதிகம் பயன்படுத்தி செயலாக இருந்தாலும் உங்களுக்கு அவசியம் இல்லை எனில் அதை உடனே நீக்கிடுங்க. தூங்குறதுக்கு முன்னால் மொபைல் எடுக்கக்கூடாது அப்படின்னு தான் மெயினாக இது. நீங்கள் சமூக வலைதளங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படிங்கிறத கவனத்துடன் பாருங்கள். ஏன்னா அடிக்கடி பதட்டம், எதிர்மறை உணர்வுகளை தூண்டும் பக்கங்களை அன்ஃபாலோ பண்ணிடுங்க. ஒரே வகையாக இல்லாமல் பல வகை செய்திகளை பாருங்கள். நீங்கள் ஸ்க்ரீன் டைமை குறைக்க தொடங்கினாலே மாற்றங்களை உணர ஆரம்பிப்பீங்க. டெய்லி போகிற பாதையிலேருந்து கொஞ்சம் வேறு ஒரு பாதையில் போய் பாருங்கள். மனமாற்றத்துக்கு அதே பதிவு இருக்கக்கூடாது. ஒரு நாள் மொபைல் மெட்ரோவில் போனீங்களா, ஒரு நாள் எலக்ட்ரிக் ட்ரெயினில் போங்க, இன்னொரு நாள் பஸ்ஸில் போங்க. இது போலலாம் யாருக்கும் மொபைலில் தோண்டிய பொழுதுபோக்கு நடவடிக்கைங்கிற எதுவுமே கிடையாது. குறைஞ்சபட்சம் வீட்டை விட்டு வெளியில் வரணும், பக்கத்து வீட்டில் பேசணும், வேறு ஒரு குழந்தை குடும்பத்தோட ஒரு எக்ஸர்ஷன் போகணும், இதை மாதிரி இதெல்லாம் கட்டுப்போம். பீச்சுக்கு போகிறது, மொட்டை மாட்டில் நிற்கிற எல்லாம் கட்டு. நம்ம சுற்றி என்ன நடக்குதுங்கிற விழிப்புணர்வே நமக்கு பக்கத்து வீட்டுக்காரரையாக பேசுங்கன்னு தான் சொல்கிறாங்க. குடும்ப உறவுகளை பாதுகாக்கணும். சித்தப்பா, சித்தி, அத்தை, மாமா இதெல்லாம் போன்ற உறவுகள்லாம் நமக்கு எங்கேயுமே தெரியல.
க்ரியேட்டிவாக ஓவியம் வரைகிறது, பொருள்போக்கு, இதெல்லாம். காலை எழுந்தவுடன் முதல் விஷயம் அவங்க என்ன சொல்கிறாங்க, காலை எழுந்தவுடன் மொபைலை கையில் எடுக்காமல் தொண்ணூறு நிமிடம் சுழற்சி, வேறு மாதிரி சுழற்சி. என்ன, முப்பது நிமிடம் உடற்பயிற்சி, முப்பது நிமிடம் தியானம், முப்பது நிமிடம் யோகம், யோகா, ரைட்? இப்படி திட்டமிட்டிங்கன்னா நல்லது. தொண்ணூறு நிமிடங்கள் முடியலை அப்படின்னா முப்பது நிமிஷத்தை ஒதுக்கி பத்து பத்து நிமிஷமாக செஞ்சால் கூட போதும். கொஞ்சம் கேப் விட்டு கூட பாருங்கன்னு தான் சொல்கிறாங்க. நம்ம மூளைக்கு ஒரே மாதிரியான தூண்டுதலை அளவுக்கு அதிகமாக கொடுக்காம விதவிதமான தூண்டுதல் கொடுக்கணும். எதெல்லாம் நம்மளால் மாற்ற முடியாதோ அதற்காக வருத்தப்படாமல் ஏற்றுக்கொள்கிற ஒரு மனக்கா மனப்பாங்கு வேணும். வழக்கமான உங்களுக்கு சின்ன சின்ன சவாலில் வைத்துக்கிடுங்க. இன்றைக்கி கோலம், மார்கழி மாதம் பூரா கோலம் போடுறது, ஓவியம் வரையுது, ஒரு நம்ம மூளை வந்து ஒரு அதிசயமான உறுப்பு பார்த்துக்குங்க. சாகிற வரைக்கும் புதுசு புதுசாக கற்றுக்கிறதுக்கு அதுக்கு நிறைய பலன் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம ஏன் ஒரே மாதிரி விஷயங்களே கூட திணிக்கணும்? மூளைக்கு புது புது விஷயங்களை கொடுக்கலாமே. அப்படி கொடுத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறோம். உடல்நிலை பழைய உடல்நிலையும் ஆரோக்கியமாக இருக்கும், மனநிலையும் ஆரோக்கியமாக இருக்கும், கண்ணுக்கு மூளைக்கு எல்லாத்துக்குமே நல்ல இதாக இருக்கும், ஆரோக்கியமாக இருப்பாங்க. சுய கட்டுப்பாடும் ஸ்க்ரீனுக்கு வெளியே கிடக்கும் பழக்கங்கள் தான் நம்மளை இதை கட்டுப்படுத்த உதவும். ஸோ the brain rot அப்படிங்கிறத பற்றி பெரிய பயம் தேவையில்லை. ஆனால் இது மெதுவாக நம்மை மனித குலத்தை ஆக்கிரமித்து கொண்டிருக்கும் ஒரு அபாயகரமான ஒரு போக்கு, மனப்பாக்கு மனப்போக்குன்னு வச்சுக்கோங்க. இதை குறித்து நாம் அதிகம் அடிக்கடி க வடக்க வர செய்திகளோடு பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.